ஐயோ இது மாதிரி கிட்னியில் ஸ்டோன் நாங்கள் உடனே சர்ஜரி வேணும் அவங்க ரெண்டரை லட்சம் சொன்னாங்க அதனால் வந்து நாங்கள் நெக்ஸ்ட்டு ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு போகலாமா இல்லை கேரளா கிளம்பலாமான்னு பார்த்து அதுக்கு தான் அப்படி அப்படி பிளான் யோசிக்கிறோம் அப்படின்னு சரி ச்சே இது என்ன நீங்க போய் சரியா போதில பேசுறீங்க ரெண்டரை லட்சமா அச்சே போங்க நீ இது முதல்ல சொல்ல கூடாதா என்னதான் சொல்லணும் இப்போ என்ன பாப்ப நீ இது வரைக்கும் கேட்கலையா அப்படின்னு உரிமையா கோபத்தோட கேட்டேன் போனாங்க அங்கே அந்த கல் வந்துச்சு பதிமூணு பாயிண்ட் எட்டு சென்ட் எட்டு மில்லி மீட்டர் இருந்தது அந்த புள்ளி ஆமா ஆனா அந்த கல் வந்து டாக்டர் கிட்ட கொண்டு போய் காமிச்சு நம்ம கொடுக்கும்போது எவிடன்ஸ் அந்த ரிப்போர்ட் எல்லாமே எடுத்துட்டு போனோம் இங்கே நாங்க ஸ்கேன் எடுத்ததும் அட்மிட் பண்ணணும் அந்த சலன எல்லாமே எடுத்துகிட்டு போனோம் எடுத்துகிட்டு போய் அந்த ஸ்கேன் ரிப்போர்ட்டு எல்லாமே கொண்டு போயிட்டு அவங்க அந்த ஸ்கேன் கல் வச்சுட்டு அங்கே மெஷர்மெண்ட் எடுத்துவிட்டோம் ஆனால் ஆப்ரேஷன் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டாங்க செக் பண்ணிவிட்டு ஆப்ரேஷன் ஃபிக்ஸ் பண்ணதான் சொன்னாங்க ஸ்கேன் எடுத்து நில்லுன்னு வந்துடுச்சு அஞ்சு ஆப்பிள் வலிக்க டைம் ஒரு நாளைக்கு சாப்பிட்றணும் பாக்கி என்ன சாப்பிட்டாலும் பரவாயில்ல கடுங்கு கூலி அந்த மாதிரி ஏதாவது சின்ன விஷயம் சொன்னாங்க அதை நான் மறந்துட்டேன் இந்த பிரச்சனையில் வணக்கம் நண்பர்களே நான் உங்களை சொன்னார் ஹரிதாஸ் நம்ம அருகில் பாரம்பரிய சித்த வைத்திய மதிப்புக்குரிய வெங்கடேசையா இருக்காரு ஐயா வணக்கம் ஐயா ஐயா வணக்கம் ஐயா ஐயா எப்படி இருக்கீங்க நல்லா இருக்கீங்க ஐயா நீங்க எப்படி இருக்கீங்க மகிழ்ச்சியா சந்தோஷமா இருக்கு ஐயா ஐயா சொல்லுங்க அம்மா கேரளாவில இருந்து இப்ப தமிழ்நாட்டுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு ஃபார்ட்டி இயர்ஸ் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னாங்க ரொம்ப அருமையான ஒரு விஷயம் இப்போ அம்மாக்கு என்ன பிரச்சனை இருந்தது அப்படின்றத அவங்க கிட்ட கேக்கலாம் அம்மா வணக்கம்மா எனக்கு ஆக்சுவலி எனக்கு இல்ல பிரச்சனை என் பொண்ணுக்கு என் டாட்டருக்கு அவ வந்து குவைட்ல இருந்தாங்க ஆக்சுவலி இங்க வரும்போது நல்லா வந்தாங்க எதுவும் பிரச்சனை இல்லை இன்னைக்கு கிளம்புறோம் மார்னிங் வந்து ஈவினிங் ஃப்ளைட்டு மார்னிங் வந்து அவளுக்கு வயிறு வெலிக்குதுன்னா ரொம்ப வயிறு ரொம்ப ஸ்ட்ரெயின் ஆகிடுச்சி சரி ஹாஸ்பிட்டல் போனோம் போன உடனே அவங்க ஸ்கேன் எடுத்தாங்க ஸ்கேன் எடுத்தால் யூரன்ல ஸ்டோன் இருக்குது கிட்னியில் ஸ்டோன் இருக்குது ஓகே அது வந்து கிட்னி விட்டு வெளியே வந்து யூட்ரஸுக்கும் பார்டரில் பார்டர் மாட்டி இல்லை யூட்ரஸுக்கும் கிட்னிக்கு நடுவில் அந்த டியூபில் மாட்டால் மாட்டிவிட்டு அப்படின்னாங்க ஓகே ஓகே இம்மிடியேட்டாக சர்ஜரி வேணும்னு அப்படின்னாங்க டூ பாயிண்ட் ஃபைவ் சொன்னாங்க டூ ஃபைவ் டூ பாயிண்ட் ஃபைவ் லேக்ஸு பேக்கேஜ் சொன்னாங்க ரெண்டரை லட்சம் ஆமாம் உடனே சரி அந்த டைமில் வந்து ரெண்டரை லட்சம் அந்த டைமில் எடுக்கிறதுக்கும் இல்லைன்னு சர்ஜரி பண்ணாமலே வழியும் இல்லை அப்படின்னா சரி நாங்கள் வேறு ஹாஸ்பிட்டலில் போகலாம் இன்சூரன்ஸ் இருக்குது அந்த ஹாஸ்பிட்டலில் போகலான்னு கிளம்பி வந்தோம் ஆனால் ஏதோ கடவுள் புண்ணியத்தில் ஒரு நல்ல வழி வந்த ஆட்டோக்காரன் இறக்கி விட்டுட்டு வீட்டுக்கு நாங்கள் வர சொல்லிட்டோம் வந்து வீட்டுல இறக்கி விட்டுட்டு அந்த ஆட்டக்காரன் திரும்பறோம் வண்டி ஸ்டார்ட் பண்ணி போயிட்டு ரெண்டு அடி பின்னாடி வந்துகிட்டீங்கன்னா பாப்பாவுக்கு பிரச்சனை அப்படின்னா அப்ப அவளுக்கு நிக்க கூட முடியல அப்படியே என்ன சொல்றது வழங்கி நிக்கிறேன் நிக்க முடியல ஸ்ட்ரைட்டா நிக்க முடியல நாங்க சேர் வந்து வாட்டைல இறங்க முடியல தூக்கி எடுத்து சேர் வந்து ஆட்டோ பக்கத்துல கொடுத்து சேர்ல தூக்கி உட்கார வச்சு அவ்வளவு வலி அவ்வளவு வலி துடிக்கிறான் அத்தனைக்கு அவன் நர்ஸ்ஸா இருக்கிறான் தேர்டி நியர்ஸ் அவன் நர்ஸ்ஸா இருக்காங்க ரொம்ப நாங்களும் துடிச்சிட்டு என்ன பண்ணுறது இது பண்ணுறது போகிறதுக்கு எல்லாமே பேக் பண்ணிட்டு இருக்காங்க ஈவினிங் ஆறு மணிக்கு ஃப்ளைட்டு என்ன பண்ணோன்னு தெரியாமல் நாங்கள் கொண்டு இருந்தேன் ஆட்டோக்காரர் வந்து திரும்பி வந்துட்டு கேட்டாங்க என்னம்மா பாப்பாவுக்கு பிரச்சனை அப்படின்னா ஐயோ இது மாதிரி கிட்னியில் ஸ்டோன் நாங்கள் உடனே சர்ஜரி வேணும் அவங்க ரெண்டரை லட்சம் சொன்னாங்க அதனால வந்து நாங்கள் நெக்ஸ்ட்டு ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு போகலாமா இல்லை கேரளா கிளம்பலாமான்னு பார்த்து அதுக்கு தான் அப்படி பிளான் யோசிக்கிறோம் அப்படின்னா சரி

அங்க போ நீ முதல்ல அப்படின்னா எங்க போன்றீங்க என்ன ஒரு ஃபோன் பண்ணுற துடியிலும் பாப்பா எல்லாருமே நாங்க அழுகுறோம் ரொம்ப ஸ்ட்ரெயின் ஆயிடுச்சு எங்களுக்கு ரொம்ப பசங்களும் எல்லாரும் கூட்ட அழை அரைந்துச்சு உடனே அவர் சொன்னாரு நானே ஃபோன் பண்றேன் நீ அப்படி இருமா அப்படின்னா ஆனா ரொம்ப பழக்கமான ஒரு ஆட்டக்காரன் அவருடனே ஒரு நம்பர் எடுத்துட்டு ஃபோன் பண்ணுவாரு ஆனா யாருக்கு என்னதுன்றதோ அதுவும் தெரியல ஆஹ் ஐயோ யோ நான் வெளியே கிளம்புறேன் அப்படியாப்பா குட்டணி எவ்வளோ நேரத்தில் வருவாங்க அவங்க அப்படின்னா அப்போ அவரே கேட்டார் பத்து நிமிஷத்தில் வந்துடுறேன் ஏதோ சொல்லியிருக்காங்க போல தெரியல என்னோட என்கிட்ட கேட்டால் நீ வந்து என் பின்னாடி வந்துடு இல்லாட்டி யாராச்சும் அனுப்பு நான் முதலே போகிறேன் அப்படின்னா எங்கே போகிறேன்னு இது போறேன்னு இது சொல்லலை கடைசியில் போகிற வழியில் நான் ஃபோன் பண்ணி கேட்டேன் நான் என்ன பண்ணணும் நீங்கள் எங்கே போகிறீங்கன்றீங்க ஏதோ ஃபோன் பண்ணிங்க என்ன விஷயம்னு கேட்டதுக்கு நான் நீ என்னை பின்னாடி அனுப்பு பசங்களை யாரும் அனுப்பு அப்படின்னா இவர் போய் இந்த வெங்கடேஸ்வரர் ஐயா கிட்ட போயிருக்காங்க ஆனா அவரன்னு எல்லாம் தான் தெரியும் எனக்கு இந்த கல்லெல்லாம் போ என்ன கதை சொல்றேன் போயிட்டு இவரு மாத்திரை கொடுத்து அமைச்சிருக்காங்க ஆனா இளநீருக்கு த ஒரு பக்கம் இளநீர் வாங்க போயிருக்காங்க ஒரு பக்கம் இவரு மருந்து வாங்க போயிருக்காரு ஆற இந்த ஆட்டக்கார ரெண்டு இங்கேன்னு நாளை அமிச்சிருக்காங்க ஏன்னா லேட் ஆகுது இல்லை அவ்வளவு தூரம் வர்றதுக்கு இவர் வாங்கிட்டு வீட்டுல இருந்து கிளம்ப வைத்தியர் வீட்டுல இருந்து கிளம்பும் போதே போன் அடிச்சிருக்கேன் கிளம்பிட்டேன்னு ஆப்போசிட் வழியில் பசங்க போய் அந்த மருந்தை கலெக்ட் பண்ணி ஒரு பக்கம் வந்து இளநீர் வாங்க போயிருக்காங்க வாங்கிட்டு வந்து கொடுத்துட்ட தான் யார் என்னென்னு கேட்குறது ஆனால் இவரே எனக்கு தெரியல இவரோட ஃபோன் நம்பரும் எதுவும் எனக்கு தெரியல ஒரு மத்தியானந்த எனக்கு ஃபோன் பண்ணி இவரோட நம்பர் கொடுத்தாங்க ஏதாச்சும் இருந்தால் ஃபோன் பண்ணி அவர்கிட்ட பேசுங்கம்மா அப்படின்னா சரிண்ணா ஆனால் அந்த மருந்து கொடுத்து ஒரு டூ ஹவர்ஸில் வலி கம்மி ஆகும் அப்படின்னு சொன்னாங்க ஆனால் அதே மாதிரி ஒரு ஒன் ஹரில் ஒன் ஹவர்ல கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்லோ கிராஜுவலாக குறைய ஆரம்பிச்சிச்சு வெளி ஓரளவுக்கு நிற்கலாம் படுக்கலான்ற மாதிரி ஆகிடுச்சு அதுக்கடுத்து அவர் என்ன சொன்னார்ன்னா திருப்பி இவரே வைத்தராக ஃபோன் பண்ணார் எனக்கு என்னம்மா எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டு சொன்னேன் கொஞ்சம் பரவாயில்ல ஓரளவுக்கு நம்ம பார்த்துக்கணு நிற்கிற அளவுக்கு ஆகிடுச்சி அப்படின்னா நீ தைரியமாக கொடுங்க அப்படின்னா காலையில் இளநீரில் ஒரு மாத்திரை போட்டு பத்து நிமிஷமாக நம்ம அது மறந்துட்டு நான் ஊற வச்சு கொடுக்கணும் படி அந்த தண்ணி மட்டும் கொடுக்க சொன்னாங்க அஞ்சு ஆப்பிள் வலிக்கட்டாய் ஒரு நாளைக்கு சாப்பிட்ணும் பாக்கி என்ன சாப்பிட்டாலும் பரவாயில்லை கடுகு புளி அந்த மாதிரி ஏதாவது சின்ன விஷயம் சொன்னாங்க அதை நான் மறந்துட்டேன் இந்த பிரச்சனையில் ஆனால் அந்த மூணு நாள் மாத்திரை கொடுத்தா சொன்னார் முடிஞ்சு போயிடும் கொஞ்சம் கொஞ்சமாக கரைஞ்சி போயிடுவோம்மா கரைஞ்சிட்டு கடைசியாக வந்துட்டு வெளியே வந்துடும் அப்படின்னா ஆனால் போகல எங்களுக்கும் கொஞ்சம் கஷ்டமாயிடுச்சு திருப்பி இவளுக்கு லீவ் இல்லை ரொம்ப பிரச்சனையாயிடுச்சு சரி இங்கே தான் ரெண்டரை லட்சம் சொல்கிறாங்களே நம்ம ஊருக்கே போயிடலான்னு ஃப்ளைட்டு புக் பண்ணி நாங்கள் கேரளா போனோம் போகிற வழியில ஃப்ளைட் இறங்கி இன்னும் கொஞ்சம் தூரம் போன கார்ல போகும்போது யூரன் வரணும்னா போனாங்க அங்கே அந்த கல் வந்துச்சு பதிமூணு பாயிண்ட் எட்டு சென்ட் எட்டு மில்லி மீட்டர் இருந்தது அந்த கல் புள்ளி எட்டு ஆமா ஓ ஆனா வந்து சுத்தமா அது ஒரு சொட்டு கூட கரையில என்ன நாங்கள் போய் அங்கேயே மெஷர்மெண்ட் எடுத்துட்டோம் ஹாஸ்பிட்டல்லு போய் ஆனா அவங்களும் சொன்னாங்க இது எதுவும் ரொம்ப அதிசயமா இருக்கு என்ன பண்ண அது கேட்டேன் நாங்க இது மாதிரி மெடிசின் கொடுத்தாங்க நாங்கள் சாப்பிட்டுட்டு டைம் இல்லை திருப்பி ஒரு ஒரு டூ டேஸு த்ரீ டேஸாக தான் சாப் கண்டினியூஸாக பண்ண சொன்னாங்க ஆனால் அது எடுக்கவே இல்லை இந்த மூணு நாள் மாத்திரையில் இந்த கல் அஞ்சாவது நாள் வெளியே வந்துடுச்சு சூப்பர் சூப்பர் நான் அந்த கல்வி வந்து டாக்டர் கிட்டே கொண்டு போய் காமிச்சேன் ஏன்னா நம்ம கொடுக்கும்போது எவிடன்ஸ் அந்த ரிப்போர்ட் எல்லாமே எடுத்துகிட்டு போனோம் இங்கே நாங்கள் ஸ்கேன் எடுத்ததும் அட்மிட் பண்ணணும் அந்த சலன் எல்லாமே எடுத்துகிட்டு போனோம் எடுத்துகிட்டு போய் அந்த ஸ்கேன் ரிப்போர்ட் எல்லாமே கொண்டு போயிட்டு அவங்க அந்த ஸ்கே கல் வச்சுட்டு அங்கே மெஷர்மெண்ட் எடுத்துட்டோம் அங்கே எடுத்து ரெக்கார்ட் பண்ணி வச்சுருக்காங்க ஃபைலில் ஓகே ஓகே ஓகே

வந்து இவங்க வந்து அங்க போய்ட்டு பாத்தீங்கன்னா வந்து நாலாவது வேலை அதாவது மொதல் நாள் சாயங்காலம் இங்க கொடுக்குறாங்க அதுக்கப்புறம் வாங்கினதே ஈவினிங் தானே காலையில அப்ப ரெண்டு வேலை இங்க அங்க ஒரு வேலை

ஆலோசனை பெற்று நோய் நெடுமா ஆரோக்கியமா வழங்க நல்லதை பகிர்ந்து ஆரோக்கியமான சமுதாயத்தை உருவாக்கும் மீண்டும் மீண்டும் அறிமுகமான பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களுக்கு குடும்பத்தில் ஒருவனாக உங்கள் அன்பு சோனாரிதாஸ் நன்றி வணக்கம் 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 வணக்கம்